எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாயப்பா வந்து நம்மளுக்கு எப்போவுமே வழி நடத்திட்டு கூட வந்துக்கிட்டே இருக்கார். ஆனால் நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிறதில்ல. ஆனால் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட எல்லாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான்ப்பா பேசவே முடியல. ஆனால் நானும் ஏதாவது ஒன்று சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். அது முடியறதில்ல. எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் எல்லாம் வரக்கூடிய பதிவுகளும் தங்குதடை இல்லாமல் சூப்பராக வரும். ஏன்னா அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு மிராக்களை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு நாள் எனக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. ஒரே ஊருக்காராக இருக்கங்காட்டி நம்ம எல்லோரும் ஒரே தாய் பிள்ளையாக தானே பழகுவோம். அதனால் வந்து அவருக்கு வந்து தம்பி முறையாகுது. அவர் வந்து அண்ணின்னு தான் சொல்லுவார். என்றைக்கு சாயப்பாட்ட வந்ததுக்கப்புறமா அவருக்கு தெரிஞ்சிச்சோ அன்னையிலேருந்து வாணியம்மான்னு சொல்லி கூப்பிடுவார். அதுக்கப்புறமா அவர் வந்து என்னென்னா ஒரு நாள் ஃபோன் பண்ணி அவர் என்ன சொன்னார்னா, வாணியம்மா சாயப்பா உனக்காக காத்துட்ருக்காரு, வாங்கிக்கிறியா அப்படின்னாரு. அவரை போய் நம்ம ஏதாவது வேணான்னு சொல்ல போகிறோம்? எத்தனை சாயப்பா வந்தாலும் நம்ம வச்சுக்குவோம். சாயப்பா வந்து நம்மளை மட்டும் இல்லைங்களே, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. அதை மனப்பூர்வமாக நான் உணர்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்கு எதுக்கால ஒரு பொண்ணு ஊர்லேருந்து வந்து தங்கியிருக்காங்க. அவங்க வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்போது சொன்னாங்க, அம்மா நான் ஊருக்கு போகும்போது எனக்கு நீங்கள் ஒரு சாயப்பாவை கொடுக்கணும் அப்படின்னாங்க. வீட்டில் வந்து ஷீரடியிலேருந்து போயிட்டு வந்தாங்கன்னா யாராவது ஒரு கிஃப்ட் பண்ணுவாங்க. அது நிறையா பேர் இருக்குது, சாயப்பா நிறைய பேர் இருக்கார். அதில் கேட்டாங்க, ஓகேம்மா தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அவர் ஒரு பெரிய சாயப்பா, அதாவது ரெண்டு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு அடி சாயப்பா ஒன்று, அதுக்கப்புறம் குட்டியாக ரெண்டு பேர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன காரணம்னு தெரில. ஆக மொத்தம் சாயப்பா நம்ம வீட்டுக்கு வரக்கு ஓகே பண்ணிட்டார். தம்பி தான் தூக்கவே முடில என்னால். தம்பி வந்து தோளில் வச்சு தூக்கிட்டு இருந்தான். ஏன்னா நாலாவது மாடியில் இருக்கோம் இல்லையா, அதனால் வந்து சூப்பராக வச்சு அவருக்கு எல்லாமே பண்ணி நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன். அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும், சரிங்களா? அவர் வந்து இன்றைக்கி அட்டகாசமான சூப்பரான மனசுக்கு புத்துணர்ச்சி தர்ற மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் கூட இருக்கார். என்னென்னா, வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் உனக்கு முன் தான் வீஸ் வாசலில் வந்து வரவேற்பதும் நான் தான். நீ வெளியில் செல்லும் போதும் உன்னை வழி அனுப்பிச்சிட்டு துணையாக வருவது நான் தான். உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல் தாமதமாக நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சரிங்களா? அன்னைக்கு ஷீரடி மகான் வந்து பாகம் ஆறோட முடித்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை பார்ப்போமா? உண்மை பொருள்களை பகுத்துணரும் விவேகம், நிலையற்ற பொருட்களின் மேல் பற்றின்மை போன்ற தத்துவத்தை தனது தட்சிணை, உதி ஆகியவற்றின் வழியாக தெளிவாக அறிவுறுத்தினார். தட்சிணை அவர் கேட்டு பெற்றார். உதியை அதற்கு பதிலாக திருப்பி அளி அளித்தார். அதாவது தட்சணை மூலம் இவ்வுலகத்தின் மேல் பற்றின்மையும் உதி மூலம் உண்மையை உணர்ந்து கொள்ளவும் வழிகாட்டினார். உலகத்தின் உறவுகளிடம் பற்றுக்கொண்ட வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இறைவனை அடைய வழிகாட்டிய சாய்பாபா ஷீரடிக்கு வரும்போது தன்னுடன் கொண்டு வந்த செங்கலை மட்டும் மசூதியில் பாதுகாப்பாக வைத்திருந்தார். மசூதியில் இரவு நேரத்தில் அந்த செங்கல் மீது சாய்ந்து கொண்டுதான் இருக்கையில் அமர்வார். இவர் இதை பல ஆண்டுகளாக வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் சாய்பாபா இல்லாத நேரத்தில் தரையை பெருக்கி கொண்டிருந்த ஒரு பையன் அந்த செங்கல்லை தன் கையில் எடுத்தான். அது அவனிடமிருந்து கை தவறி கீழே விழுந்து இரண்டாக உடைந்தது. இதை சாய்பாபா அறிந்ததும் அந்த செங்கலின் இழப்பு குறித்து பெரிதும் கவலை கொண்டார். இன்று உடைந்தது சாதாரண செங்கல் அல்ல, எனது விதியே துண்டுகளாக உடைந்து விட்டது. அது எனது ஆயுட்கால நண்பன். அதன் துணையுடன் தான் எப்போதும் ஆன்மத்தியமா ஆன் ஆன்ம தியானம் செய்தேன். அது என் உயிரை போன்று பிரியமானது. இன்று அது என்னை விட்டு நீங்கிவிட்டது என்று அழுதார். ஒரு ஜடப்பொருளான செங்கலுக்கு சாய்பாபா ஏன் இவ்வளவு வருத்தம் கொள்கிறார் என்று சிலர் நினைத்து வெகுண்டனர். ஆனால் அவரிடம் யாரும் இது குறித்து கேட்டுக்கொள்ளவில்லை. மனிதனாய் பிறந்தவன் இறக்கும் நிலையில் அவன் மனதை இந்த உலக விஷயங்களிலிருந்து மீட்டு ஆன்மீக விஷயங்களில் நிலைத்திருக்கச் செய்யும் மத சம்பந்தமான நூல்கள் பாராயணம் செய்யப்படுவது இந்து சமயத்தினரிடையே வழக்கத்தில் இருக்கும் ஒன்று. கடவுளின் அவதாரமாக இருந்த சாய்பாபாவிற்கு தேவையற்றது. எனினும் மக்களுக்கு வழிகாட்டும் விதமாக இவ்வழக்கத்தை அவரும் பின்பற்றினார். தாம் விரைவில் மரணமடையப் போகிறோம் என்பதை உணர்ந்து வஜே என்பவரை அழைத்து தம் முன்பு ராம விஜயத்தை படிக்கும்படி கட்டளையிட்டார். வஜே முதலில் வாரம் ஒரு முறை அதை படித்தார். பின்னர் இரவும் பகலும் அதை படிக்கும்படி சொன்னார். அவர் மூன்றே நாட்களில் இரண்டாவது பாராயணத்தை முடித்தார். இப்படி பதினொன்று நாட்கள் சென்றனர். பின்னர் மூன்று நாட்கள் படித்தார். ஆனால் வஜே மிகவும் களைப்பு அடைந்து விட்டார். அதன் பிறகு சாய்பாபா அவரை போகச் சொல்லிவிட்டார். அதன் பிறகு ஆத்ம போதத்தில் மூழ்கியவராய் தன் மரணத்தை எதிர்கொண்டார். அன்றிலிருந்து தனது காலை சஞ்சாரத்தையும் பிச்சை பெற்று வரும் நியமத்தையும் நிறுத்தி மசூதியிலேயே தங்கிவிட்டார். அந்த சமயத்தில் அவருடைய பக்தர்களில் சிலர் அவருடனேயே இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாள் மகான் சாய்பாபா உலக வழக்க வாழ்க்கையை விட்டு நீங்கினார். சாய்பாபா மறைவு செய்தி ஷீரடி மக்களையும் அவர் மேல் அன்பும் பக்தியும் கொண்டிருந்த பக்தர்களையும் வருத்தத்திற்குள்ளாக்கியது. இந்நிலையில் சாய்பாபாவின் உடலை எப்படி அடக்கம் செய்வது என்ற கேள்வி எழுந்தது. சிலர் சாய்பாபாவின் உடலை திறந்த வெளியில் அடக்கம் செய்து அதன் மேல் சமாதி கட்ட வேண்டும் என்று சொன்னர். சிலர் வாதாவை தவிர வேறு எந்த இடத்திலும் அடக்கம் செய்யக்கூடாது என்றனர். இந்த கருத்து வேறுபாடு முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து நீடித்தது. இறுதியில் வாதாவில் அடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதன்படி உடல் அவர் வாதாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு நல்முறையில் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய இறுதிச் சடங்குகள் அனைத்தும் பாலா சாஹேப் பாடே மற்றும் சாய்பாபாவின் மேல் அதிகமான பற்றுடைய அவருடைய பக்தர்களில் ஒருவரான உபாசினி ஆகியோராலும் செய்யப்பட்டது. சாய்பாபாவை இந்துக்களும் இஸ்லாமியரும் அற்புத மகானாக போற்றுகின்றனர். இந்துக்கள் இவரை கடவுள் தத்தாத்திரேயரின் அவதாரமாக கருதுகின்றனர். இஸ்லாமியர்கள் பெர் அல்லது குதுப் ஆக நம்புகின்றனர். ஷீரடியில் இவர் சமாதி அடைந்து இடம் தற்போது அனைவரும் தொழும் புண்ணிய தலமாக விளங்குகிறது. சாய்பாபா நோய் தீர்க்கும் அற்புதங்களை நிகழ்த்தினார். குழந்தை இல்லாத பலருக்கும் குழந்தை கிடைக்க அருளினார் என்றும் தான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு செய்த பல வகையான அற்புதங்கள் கணக்கிலடங்காதவை. இவை அனைத்தும் சாய் அற்புதங்கள் என்று இன்றும் போற்றப்படுகின்றன. இவர் இவ்வுலகை விட்டு சென்றுவிட்டாலும் தன்னிடம் நேரடி வருபவர்களுக்கு இன்றும் அவர் பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இது முடிஞ்சுது. ஆனால் நம்மளோட சாயப்பாவோட பிளெஸிங்ஸ் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. அவர் சமாதியானதுலேருந்து இன்ன வரைக்கும் ஏகப்பட்ட மிராக்கிள்ஸ் எல்லா பக்கமும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் உண்மையான நம்பிக்கையும் பொறுமையும் இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைக்கும். அவர் பாதத்தில் எல்லாமே சரணடைஞ்சிட்டா அவர் நம்மளுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. இது உண்மையான ஒரு விஷயம். அதனால் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதிகமாக நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு எல்லாம் நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு உன்னதமான வாழ்வு வாழ்வீங்கன்றதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளில் சரணம்.